வாஷிங் மெஷின் ட்ரம் இனி பளபளக்கும், புது மிஷின் போல் மின்ன ஒரு எலுமிச்சை செய்யும் மாயம். வாஷிங் மிஷின் இன்று ஒவ்வொரு வீட்டிலும் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. நாள்தோறும் வேலை பளுவில் துணி துவைப்பதில் நேரமும் உழைப்பும் மிச்சமாகும் முக்கியமான கருவி என்பதால் யாரும் வாஷிங் மிஷின் இன்றி இருக்க முடியாது. ஆனால் மிஷினை சில மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்தியதும் ட்ரம்மின் உள்ளே கருப்பாக புள்ளிகள் படிந்துவிடும். சோப்பு கழிவு, அழுக்கு, நீரில் இருக்கும் உப்புச்சத்துக்கள், காற்றில் இருக்கும் தூசு இவை அனைத்தும் சேர்ந்து அந்த புள்ளிகளை உருவாக்குகிறது. மிஷின் உள்ளே பளபளப்பே குறைந்து போக துணி கூட சுத்தமாக வராமல் சில சமயம் மோசமான வாசனையையும் வர தொடங்கும். இந்த பிரச்சனைக்கு பலர் மார்க்கெட்டில் கிடைக்கும் விலை உயர்ந்த ட்ரம் கிளீனர் லிக்விட் அல்லது கெமிக்கல் பவுடர் வாங்குகிறார்கள். சில நேரங்களில் அவை வேலை செய்கிறது என்றாலும் நீண்ட காலத்தில் மிஷின் பாகங்கள் கெட்டு போகும் அபாயம் இருக்கிறது. ரசாயனங்கள் அதிகம் கலந்து இருப்பதால் ட்ரம்மின் மேற்பரப்பை சேதப்படுத்தும் சாத்தியம் கூட அதிகம். அதே நேரத்தில் வீட்டிலேயே எளிதாக கிடைக்கும் எலுமிச்சை இந்த பிரச்சனையை இயற்கையாகவும் பாதுகாப்பாகவும் தீர்க்கும் சக்தி கொண்டது என்பதை பலருக்கு தெரியாது. எலுமிச்சை சாற்றில் இருக்கும் சிட்ரிக் ஆசிட் மிக வலுவான இயற்கை சுத்திகரிப்பு தன்மை கொண்டிருக்கிறது. இது சோப்பு கழிவு, எண்ணெய் படிந்த தடைகள், கருப்பு அடுக்குகள், நீரின் உப்புச்சத்து காரணமாக உருவாகும் வெள்ளைக்கரைகள் எல்லாவற்றையும் கரைத்துவிடும். அதோடு ட்ரம்மில் அதிகமாக வளரும் பூஞ்சையும் பாக்டீரியாக்களையும் அழிக்கிறது. எலுமிச்சையின் சுவையான மனம் ட்ரம்மின் உள்ளே புத்துணர்ச்சி தரும் சூழலை உருவாக்குகிறது. செய்ய வேண்டிய முறையும் மிகவும் எளிது. இரண்டு அல்லது மூன்று எலுமிச்சைகளை எடுத்து சாறு பிழியுங்கள். அந்த சாற்றை ஒரு கப் வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து வாஷிங் மிஷினின் ட்ரம்முக்குள் ஊற்றுங்கள். பிறகு துணி எதுவும் போடாமல் மிஷினை எம்டி வாஷாக வைக்க வேண்டும். மிஷின் ஓடும்போது எலுமிச்சை சாறு ட்ரம்மின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி பல மாதங்களாக படிந்திருக்கும் அழுக்குகளை கரைத்துவிடும். இதனை ஒரு முறை செய்து பார்த்தாலே வித்தியாசத்தை உணரலாம். கருப்பு அடுக்குகள் கரைந்து மறைந்து ட்ரம் மீண்டும் பளபளக்கும். சோப்பு கழிவால் வந்த மோசமான வாசனை அகன்று எலுமிச்சையின் இயற்கை மனம் பரவ தொடங்கும். அடுத்த முறை துணி துவைத்தாலே துணிகளில் இருக்கும் சுத்தமும் மனமும் வேறுபடக்கூடும். இதனால் துணிகள் புதிது போல தோன்றும். இந்த எலுமிச்சை ட்ரிக்கை மாதம் ஒரு முறை செய்யும் பழக்கம் இருந்தால் மிஷின் நீண்ட ஆயுள் பெறும். பாகங்கள் கெடாமல் காப்பாற்றப்படும். விலை உயர்ந்த கிளீனிங் லிக்விட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சமையலறையில் எப்போதும் கிடைக்கும் எலுமிச்சைதான் இந்த வேலையை செய்யும். செலவு குறைவாக இருந்தும் விளைவு அதிகமாக இருக்கும். மேலும் கெமிக்கல் பாதிப்பு இல்லாததால் சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பானது. வாஷிங் மெஷின் ட்ரம் எப்போதும் பளபளப்பாக இருக்க வேண்டுமென்றால் மாதம் ஒரு முறை எலுமிச்சை ட்ரிக் செய்து வருவது போதுமானது. அதோடு தினசரி துணி துவைத்த பிறகு ட்ரம் கதவை சில நேரம் திறந்து வைத்து காற்றோட்டம் ஏற்படுத்தினால் ஈரப்பதம் குறையும். இதனால் பூஞ்சை, கருப்பு புள்ளிகள் தொட்டு பார்க்காது. மிஷின் ஆயுளும் நீளும்.